Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாத்துக்குமே பொருந்துகிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ஒன்று மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், நான்வெஜ்ஜு கூட தேவையில்லைங்க. இது ஒன்று செஞ்சுட்டு நீங்கள் எதை வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சாதாங்க இதை வந்து நம்ம கிரேவி வந்து ரெடி பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது வந்து நாலு பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு நான் அளவு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு மூடியை வந்து நல்லா தேங்காய் திருவி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு திளியோண்டு கல்பாசி, அது கூடவே வந்து ஒரு இன்ச்சு வந்து இஞ்சியை வந்து தோல் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு போல் வந்து பூண்டையும் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சரியாக இருக்குங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து அரை ஸ்பூன் வந்து கசகசா, இது இல்லைனாலும் பரவாயில்ல. இதை எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம முட்டை கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்துச்சுன்னா கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மீ பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட் ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா தான் அந்த கிரேவியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த மசாலாவை சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு முப்பது செகண்டு போல் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஜார்லேயே வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அந்த சின்ன ஜார் தாங்க, அதில் வந்து ரெண்டு ஜார் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இந்த இதில் வந்து நீங்கள் உப்பு காரம் வந்து டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் போதும். இதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு முட்டையாக வந்து நீங்கள் வந்து உடைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு முட்டையாக வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து ஒவ்வொரு முட்டையாக பார்த்து உடச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒவ்வொரு முட்டையாக வந்து நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்கும். நாலு முட்டை எடுத்துருக்குறோம். சேர்த்துட்டு இதை கிண்டி விட தேவையில்ல, அப்படியே மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷம் போல் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா எண்ணெயும் திரிஞ்சு வந்துருச்சு. முட்டையும் பாருங்கள், நாலு முட்டையுமே நல்லா வெந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து ரெடியானதுக்கு அப்புறமா ஃபைனலாக வந்து நல்லா தாராளமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்துச்சுன்னா போதுங்க. அடுப்பை அணைச்சிட்டு இது கூட வந்து இன்றைக்கி நம்ம சப்பாத்தி தான் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இதை தொட்டுட்டு சாப்பிட்டோன்னா உண்மையிலேயே டேஸ்ட்டு அப்படி இருந்துச்சுங்க. சாதத்துக்கு அதுக்கு மேலே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.